Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சுட சுட டேஸ்டியாக எல்லா டிஃபன் ஐட்டம்ஸ்க்கும் சூப்பராக இருக்க மாதிரி ஒரு mushroom கிரேவி தான் பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மஷ்ரூமை வாஷ் பண்ணி எடுத்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இதில் மிளகுத்தூள், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கறி மசாலா, கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது நல்லா கொஞ்ச நேரம் ஊறட்டும். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட், முந்திரி பருப்பை பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய டிஷ் தான். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு வாணலில் எண்ணெய் விட்டு ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிவிட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க ஆனியனை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கிட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்க தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஒரு 2 மினிட்ஸ் குக் ஆனதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், பெப்பர் இது எல்லாமே கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம மேரினேட் பண்ணி மஷ்ரூமில் வச்சுருக்கனால மசாலா அதிகமாகிடும். இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூமையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி கலரி விட்டுக்கலாம். இப்போது இது நல்லா ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கணும். இதில் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டு மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. இப்போ நல்லா வெந்து வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க முந்திரி பருப்பை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதில் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கணுன்னா சுட சுட சூப்பரான mushroom கிரேவி ரெடி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி டேஸ்டியாக ஹெல்த்தியான ஃபுட் ரெசிபீஸ்லாம் பார்க்கணுன்னா நம்மளோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.